அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு ஜோதிட பகுதி ஜோதிட சொல் விளக்கங்கள் அப்படின்னு நிறைய இருக்கிறது. ஏன்னா அதெல்லாம் பலன் சொல்வதற்கு ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் ஒன்றாவதாக, அதாவது முதலாவதாக வக்ரம் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வக்ரம் அப்படின்னா என்ன? ஒரு கிரகம் வக்ர நிலையில் இருக்கும் பொழுது என்ன செய்யும்? அந்த வக்ர நிலையை ஜாதகத்தில் நாம் எப்படி அறியலாம்? பஞ்சாங்கத்தில் நாம் அதை எப்படி அறியலாம் அப்படிங்கிறதையும், ஒரு ஜாதகத்தில் வக்கரம் பெற்ற கிரகம் லக்கண சுபராக இருந்தால் என்ன செய்யும், லக்கண அசுபராக இருந்தால் என்ன செய்யும், இப்படி கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம மாணவர்கள் அனைவரும் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் வக்கரம் பெற்று இருந்தால் அந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் நல்லதுங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். வக்கரம் பெற்ற கிரகத்தினுடைய பலன்களை ஒவ்வொருவரும் அவரவருடைய சொந்த கருத்துக்களாக பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அனுபவபூர்வமாக வக்கரம் பெற்ற கிரகத்திற்கு யோகாதிபதிகளாக இருக்கும் பட்சத்தில் என்ன செய்யும், லக்ன அசுபர்களாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வக்கரம் பெற்று அது எப்படி இருந்தால் என்ன செய்யும் என்பதை குறைந்தது ஒரு 500 ஜாதகத்திற்கு மேல் எடுத்து ஆய்வு செய்து அதன் பிறகே இந்த காணொலியை பதிவிடுகிறோம். அப்படி ஒரு உதாரண ஜாதகமும் நாம் எடுத்துக்கொண்டு அது ஜாதகருக்கு எப்படியான பலனை செய்தது என்பதையும் உங்களிடம் பகிர்ந்து கொண்டு, வக்கரம் பெற்ற கிரகம் இப்படி இருந்தால் இப்படித்தான் வேலை செய்யும், இந்த ஜாதகருக்கு பலனை செய்யும் என்பதை முழுவதுமாக நீங்கள் அறிந்து அதன் பிறகு நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா மிக அற்புதமாக இருக்கும். ஆகையினால தான் இந்த காணொலி ரொம்ப முக்கியமான காணொலியாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் இதில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய ஆதரவு எங்களுக்கான ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் என்கிற வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்காக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வக்ரம். வக்ரம்னா என்ன சார்? எல்லாரும் பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வக்ரம் அப்படின்னா என்ன? கிரகங்கள் பின்னோக்கி நகருவதை வக்ரம் என்று ஒற்றை வரியில் சொல்வார்கள்.
சூரியனை சுற்றி வரக்கூடிய அனைத்து கோள்களும், அனைத்து கிரகங்களும் ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒரு இயல்பான வேகம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? இந்த இயல்பான வேகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். புதன் சூரியனை முழுவதுமாக சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் கால அளவு அப்படின்னா நம்ம ஒரு ராசி சக்கரத்தில் ஒரு மாதம் என்றும், முழுவதுமாக 12 ராசியும் சுற்றி வருவதற்கு ஒரு வருடம் என்றும் சொல்லுவோம். இதைத்தான் அது இயல்பான வேகம் அப்படிங்கிறப்ப சனி பார்த்தீங்கன்னா ஒரு ராசி சக்கரத்தில் 2.5 வருடமும், சூரியனை முழுவதுமாக இங்கிருந்து தொடங்கி மறுபடியும் அதே இடத்திற்கு வருவதற்கு 30 வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். இதுதான் ஒவ்வொரு கிரகத்திற்கு உரிய இயல்பான வேகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியா? இப்போ பூமியோட வேகம் என்ன? சூரியனை சுற்றி வருவதற்கு நம்ம அதை பார்த்தோம்னா ஒரு வருடத்துக்கு, அதாவது ஒரு நாள் தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி கொள்ள ஒரு நாளும், பூமி சூரியனை இந்த இடத்திலிருந்து தொடங்கி மறுபடியும் அதே இடத்திற்கு வருவதற்கு ஒரு வருடம் எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறதான் நம்ம படித்திருக்கக்கூடிய பாடம். இதைத்தான் இயல்பான வேகம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்படி சூரியனை சுற்றுவதற்காக ஒவ்வொரு கோள்களும் தன்னுடைய இயல்பான வேகத்தில் போகும் பொழுது, சூரியனை நெருங்கும் பொழுது இதனுடைய வேகம் சற்று குறையும். வேகம் சற்று குறையும். அப்படி குறையும் பொழுது, கொஞ்சம் இல்ல நிறையவே குறையும் பொழுது பின்னோக்கி நகர்வது போல் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துமே ஒழிய பின்னோக்கி நகராது. நாம் அதை எப்படி எடுத்துக்கலாம்? இயல்பான வேகத்தில் போகும்போது குறைந்த வேகத்தில் செல்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ட்ரெயினில் போகும்போது வேகமாக போய்கிட்டே இருப்போம். திடீர்னு வேகம் குறையும் பொழுது வெளியே இருக்கக்கூடியதெல்லாம் ஆப்போசிட்டில் போகிற மாதிரி நமக்கு தெரியும். அது போலத்தான் வக்ரம் என்கிற ஒரு நிகழ்வு. அதனால் பின்னோக்கி திரும்பவும் செய்யாது, பின்னோக்கி வரவும் செய்யாது. அதனுடைய இயல்பான வேகம் குறைவு என்பதையே நாம் வக்ரம் என்கிறோம். இதை ஜாதகத்தில் நம்ம எப்படி சார் பார்க்கறது இருக்குது இல்லையா? ஜாதகத்தில் பார்க்கக்கூடிய முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ வக்ரம் பெறக்கூடிய கிரகங்கள் எது எதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சூரியனை வைத்தே வக்ரம் என்கிறது மற்ற கிரகங்கள் ஏற்படுகிறது. அதனால் சூரியனுக்கு வக்கர நிலை கிடையாது. அதே மாதிரி சந்திரனுக்கும் வக்கர நிலை கிடையாது. மீதம் இருக்கக்கூடிய பஞ்சம கிரகங்களுக்கும் வக்கர நிலை உண்டு. பஞ்சம கிரகம்னா என்ன? செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த பஞ்சம கிரகத்திற்கு இயல்பான வேகத்தில் போகும்போது எப்போவாவது வக்கர நிலை ஏற்படுவது உண்டு.
ஆனால் ராகு கேது என்று சொல்லப்படக்கூடிய நிழல் கிரகம் இருக்குது இல்லையா, அது எப்பவுமே வக்கர நிலையில தான் இருக்கும். அதைத்தான் பின்னோக்கி செல்லுதல், பின்னோக்கி நகர்தல், ஆன்டி கிளாக் வேஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியா? இதுதான் வக்கரம் அப்படிங்கிறது. சரி, இந்த வக்கரத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஜாதகத்துல கண்டுபிடிக்கிறது குறிப்பிட்டிருப்பாங்க. ஜாதகம் எழுதும் பொழுதே இந்த ஜாதக நோட்டில் வக்ரம் அப்படின்னா வா அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. சரியா? சரி சார், இப்போ நம்ம அதை சில பேர் குறிப்பிடலை, ஜாதகத்திலே குறிப்பிடலை, நீங்களாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது எழுதாமல் விட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நாம் எப்படி கண்டுபிடிக்கலாம்? குரு, செவ்வாய், சனிக்கு மட்டும் மிக எளிமையாக கண்டுபிடிக்கலாம். மற்றபடி பஞ்சாங்கத்தை பார்த்து கண்டுபிடிப்பதே மிக சரியான முறை. எந்த வருடம் அவர் பிறந்திருக்கிறாரோ அந்த வருட பஞ்சாங்கத்தை எடுத்துக்கொண்டு இந்த கிரகம் வக்கர நிலை பெறுகிறதா அப்படிங்கிறதையும் வக்கர நிலை முடிவடைகிறதா என்பதையும் தெள்ள தெளிவாக பஞ்சாங்கத்தை பார்த்து தான் நீங்கள் கணிக்கணும். பஞ்சாங்கம் இல்லாத நேரத்தில் ஒரு உதவிக்காக இந்த கருத்தை நான் சொல்கிறேன். எப்பொழுதுமே குருவும் செவ்வாயும் சனியும் இந்த மூன்று கிரகமும் சூரியன் எந்த ராசி சக்கரத்தில் இருக்கிறதோ அதிலிருந்து ஐந்தாவது கட்டத்தில் வக்கர நிலை தொடங்கும். ஐந்தாவது கட்டத்தில் வக்கர நிலை தொடங்கும். ஒன்பதாவது ராசி சக்கரத்தில் இந்த கிரகங்கள் வரும்பொழுது வக்கர நிலை நிவர்த்தியாகும். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் வக்கர நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புள்ள ஒரு அமைப்பு. இப்படி வக்கர நிலை ஐந்தாவது ராசி சக்கரத்தில் ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி சக்கரத்தில் முடிவடையும். அப்போ சூரியனிலிருந்து ஐந்தாவது இடத்தில் செவ்வாயோ குருவோ சனியோ இருந்தா வக்கரம்னு சொல்லலாமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஐந்தாவது ராசி சக்கரத்தில் கடைசி நட்சத்திர பாதத்தில் கூட வக்கர நிலை தொடங்கலாம். இப்போ அதற்கு முந்தைய நட்சத்திர பாதத்தில் இந்த கிரகம் இருக்கும்போது வக்கரம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் நிவர்த்தி. ஒன்பதாவது ராசி சக்கரத்தில் அந்த கிரகம் சூரியனிலிருந்து ஒன்பதாவது ராசி சக்கரத்தில் இருந்தால் வக்கரம் நிவர்த்தி அடைந்திருக்குமா அப்படின்னாலும் அதுவும் உறுதியிட்டு சொல்ல முடியாது. அந்த ஒன்பதாவது ராசி சக்கரத்தில் எத்தனாவது நட்சத்திர பாதத்தில் அவர் நிவர்த்தி ஆகிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள நட்சத்திர பாதத்தில் இருந்தால் வக்கரம் இல்லாமலும் இருக்கும். சரியா? ஆனால் உறுதியாக சூரியன் எந்த ராசியில் இருக்கிறதோ அதிலிருந்து ஆறாவது ராசியிலோ ஏழாவது ராசியிலோ எட்டாவது ராசியிலோ குரு அல்லது செவ்வாய் அல்லது சனி இந்த மூணுல எது இருந்தாலும் வக்கரம் தான். நீங்க பார்க்காமலே சொல்லலாம்.
ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சூரியன் எங்கே இருக்குதோ அதிலிருந்து 6வது கட்டத்தில், 7வது கட்டத்தில், 8வது கட்டத்தில் குரு இருக்கிறாருன்னா வக்கரம் தான். இல்லை செவ்வாய் இருக்கிறார், வக்கரம் தான். இல்லை சனி இருக்கிறார், வக்கரம் தான். புரிஞ்சுதா? இப்படி பார்க்காமலே வக்கரம் இந்த மூன்று கிரகத்துக்கும் சொல்லலாம். ஒரு மாத கோள், ஒரு மாதம் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கோளான சுக்கிரனும் புதனும் பஞ்சாங்கத்தை பார்த்து வக்கர நிலையை அறிய வேண்டும். வக்கர நிலையை அறிவதற்கு டிகிரி என்பது இங்கு இல்லை. அது எத்தனாவது டிகிரியிலனாலும் வக்கரம் நிலையை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சூரியன் எத்தனாவது டிகிரியில் இருக்குதோ அத்தனாவது டிகிரியில் இருந்து தான் இந்த கிரக நிலைகள் வக்கரத்தை குறிப்பிடுகிறோம். அப்போ சூரியன் மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது குறிப்பிட்ட ஒரு பாகை டிகிரி என்பது கிடையாது. இதுதான் வக்கரம் பெறக்கூடிய நிலை. ஒரு ஜாதகத்தில் வக்கரத்தை நாம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விதி. இந்த சுக்கிரனுக்கும் புதனுக்கும் வக்கரம்னு குறிப்பிட்டிருப்பாங்க. சரியா? இல்லை சார், இப்போ நம்ம ஃபோனில் அல்லது கம்ப்யூட்டரில் ஒரு ஆன்லைனில் நம்ம ஜாதகம் எடுக்கிறோம், டேட்டா பர்த்து, டைமை பர்த்து, பிளேஸை பர்த்து. அதை எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னா, எந்த கிரகம் வக்கரம் இருக்கிறதோ அதில் ஸ்டார் போட்டிருப்பாங்க. ஸ்டார் போட்டிருந்தா வக்கரம்னு அர்த்தம். சரியா? இந்த ஸ்டார் என்கிற நிலையை வக்கரம் என்று குறிக்கும். அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ வக்கரம் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் வக்கரம்ங்கிறத கண்டுபிடிக்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். வக்கரம் பெற்ற கிரகம் என்ன செய்யும்? வக்கரம் பெற்ற கிரகம் என்ன செய்யும்? நல்லா கவனிச்சுக்கோங்க. எல்லாரும் அவரவர்களுடைய கருத்துக்கு பதிவிடுகிறார்கள். அந்த கருத்து சுதந்திரத்திற்கு யாரும் தடைபட முடியாது. ஆனால் உண்மை நிலை என்ன என்பதை ஆய்வு மூலமாகவே உறுதி செய்ய வேண்டும். நானே சொல்லியிருக்கிறேன், சொல்றேன், நீங்களும் ஆய்வு பண்ணி ஒரு முடிவுக்கு வாங்க. நான் 500 ஜாதகத்துக்கு மேலே ஆய்வு செய்து தான் உங்களிடம் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். ரொம்ப ஈஸியான விஷயம், கஷ்டமே இல்லை. முதல்ல உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் விரிவாக பார்க்கலாம். ஒரு வக்கரம் பெற்ற கிரகம் அப்படின்னா என்ன? ரிவர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வார்த்தையை எடுத்துக்கோங்க. ஆப்போசிட்னு அர்த்தம். எதிராக செயல்படுத்தல், அதுதான். இப்போ இந்த வார்த்தைக்குள்ளேயே பதில் இருக்கு பாருங்க. ஒரு யோகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய லக்னாதிபதியோ 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ வக்கரம் பெறாம எங்க இருந்தா நல்லதுன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்களோ அந்த இடத்துல இருந்து வக்கரம் பெற்றால் நல்லது செய்யாது.
உதாரணத்துக்கு சொல்றேன். லக்னாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய லக்ன சுபர் லக்கணத்தில் இருந்தால் நல்லது தானே, 5ல் இருந்தால் நல்லது தானே, 9ல் இருந்தால் நல்லது தானே, இதானே எல்லாரும் சொல்லக்கூடியது. வக்கரம் பெறாமல் இருந்தால் அது நல்லது தான் செய்யும். இப்போ வக்கரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வக்கரமாகி அந்த 1 5 9 இருந்தால் நன்மையை செய்யாது, அந்த யோக பலன் என்பது குறைந்துவிடும். அதான் ஆப்போசிட்டான பலன். இப்படி வச்சுக்கணும். இதே 1 5 9 கிரகம் எங்க இருந்தால் நல்லது செய்யாதுன்னு ஒரு பலன் இருக்கும். பலன் இருக்குல்ல. இப்போ 3 6 8 12 யோகாதிபதியோ மறைஞ்சிட்டா நல்லது செய்யாது அப்படின்னு எல்லாரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். லக்னாதிபதி 6 8 12 மறைஞ்சிட்டார், உங்களுக்கு நல்லது இல்லை. 5ஆம் அதிபதி 6 8 12 மறைஞ்சிட்டார், உங்களுக்கு பூர்வீக சொத்து புத்திர தோஷம் இதெல்லாம் ஏற்படும். 9ஆம் அதிபதி 6 8 12 மறைஞ்சிட்டார், ஆகையினால உங்களுக்கு பித்ரு தோஷம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி இந்த 1 5 9 அதிபதிகள் 3 6 8 12 என்கிற மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் நல்லது செய்யாதுதான். ஆனால் வக்கரமாகி இருந்தால் நல்லது செய்யும். இதில் தான் எல்லாரும் வேறுபடுகிறார்கள், எல்லோரும் வேறுபடுகிறார்கள். அது கெட்டுப்போச்சு, இன்னும் கெட்டுப்போச்சு, அப்போ பலன் இன்னும் குறையாகும் அப்படின்ட்டு. அது இல்லை. அதைத்தான் அனுபவ ரீதியாக நீங்களும் ஆய்வுக்கு எடுங்கன்னு நான் சொல்கிறேன். அவங்க சொன்னதையும் சரி அப்படின்னோ சரியில்லைன்னோ சொல்ல வேண்டாம், நான் சொல்கிறதையும் சரி அல்லது சரியில்லை அப்படின்னு சொல்ல வேண்டாம். சொல்லியிருக்கக்கூடிய கருத்து, இப்போ நான் சொல்லியிருக்கிறது ஈஸியாக இருக்குதா? நல்லவர் யோகாதிபதி நல்ல இடத்துல இருந்து வக்கரம் பெற்றால் நல்லது செய்யாதுன்னு இருக்கிறேன். ஒரு யோகாதிபதி 3 6 8 12 என்கிற கெட்ட இடத்தில் இருந்து வக்கரமானா நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதுதான் ரெண்டு கருத்து தான். இதை உங்களுடைய பார்வைக்கு, உங்களுடைய ஜாதகம், உங்களை சுற்றி உள்ளவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்து நான் சொல்கிற மாதிரி யோகாதிபதி 3 6 8 12 இருந்து வக்கரம் பெற்றால் அந்த திசை வரும் பொழுது மிக சிறந்த யோகத்தை செய்திருக்கிறதா என்று அனுபவபூர்வமாக நீங்கள் கண்டுபிடிங்க. அப்படி கண்டுபிடிச்சது தான் இது, இந்த ஜாதகம். இந்த ஜாதகம் அப்படி கண்டுபிடிக்கப்பட்டது. மேஷ லக்கணம் 9ஆம் ஆதிபத்தியமும் 12ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய குரு பகவான் இந்த லக்கணத்துக்கு ஒரு யோகாதிபதி, லக்கண சுபர். விரையாதிபதியாக இருந்தாலும் அவர் விரையாதிபதி என்கிற நிலையை மாற்றி 9ஆம் அதிபதியைப் போலவே செயல்படும். அதற்கான விதியெல்லாம் ஏற்கனவே உள்ள காணொலியில் பதிவிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த குரு 1 5 9 இருந்தால் நல்லது செய்யும், எல்லாரும் அதுதான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே என்னாச்சு, 6ல் போய் மறைஞ்சிருச்சு.
லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் மறைந்த குரு. அப்ப நல்லது செய்யாதா சார்? இதைத்தான் இப்ப நான் சொல்றேன். 6ல மறைஞ்ச குரு ஒரு விதி சொன்னால வக்கரம் கண்டுபிடிக்கிறதுக்கு, சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து 6 அல்லது 7 அல்லது 8 குரு இருந்தால் வக்கரம்னு சொல்லியிருக்கோமா? இப்ப சூரியன் மீனத்தில் இருக்கிறார். அப்ப மீனத்திலிருந்து 7வது கட்டமான கன்னியில் இந்த குரு இடம் பெற்றிருக்கக்கூடிய நிலை என்பது வக்கரம் என்பது ஜாதகத்தை பஞ்சாங்கம் பார்க்காமலே இது வக்கரம் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இதைத்தான் நான் சொல்றேன். ஒரு யோகாதிபதி 6இல் மறைந்தால் யோகத்தை செய்யாது, ஆனால் வக்கரம் பெற்றால் யோகத்தை செய்யும் தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இதுதான் இந்த ஜாதகருக்கு நடந்தது. யோகாதிபதியான குரு 6இல் மறைந்து வக்கரம் பெற்றதன் காரணமாக நல்லது செய்யாது என்கிற நிலை வக்கரம் பெற்றதனால் எதிர்மறையாக நல்லது செய்யும் என்று மாறி முழுக்க முழுக்க 16 வருஷமும் அப்படி ஒரு யோகத்தை செய்திருக்கிறது. மிக அற்புதமான யோகத்தை இந்த குரு செய்திருக்கிறது. அதைத்தான் இதை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். சரிங்க சார், யோகாதிபதிக்கு சொல்லிட்டீங்க, நல்ல இடத்துல இருந்தா வக்கரம் பெற்று நல்லது செய்யாது, கெட்ட இடத்துல இருந்தா வக்கரம் பெற்றதுனால நல்லது செய்யும்னு சொல்றீங்க. 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய லக்கண அசுபர்கள் வக்கரம் பெற்றா என்ன செய்யும்? அதையும் நம்ம பார்த்துருவோம். இந்த 6ஆம் அதிபதியை உதாரணம் எடுத்துக்கோங்க, 8ஆம் அதிபதி எடுத்துக்கோங்க, 12ஆம் அதிபதி எடுத்துக்கோங்க. 1, 5, 9 இவங்க இருந்தால் அதற்கான பலன் கெடுபலன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு 6 குடையவர் லக்கணத்தில் இருந்தால் ஜாதகர் கடன் ஏற்படும், உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படும் சொல்லுவோம் இல்லையா? 5ஆம் பாவகத்தில் 6ஆம் பாவக அதிபதி இருந்தால் அந்த 5ஆம் பாவக அதிபதி கெடும், புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும், பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அதே 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருந்தால் தந்தைக்கு உடல் ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தும், தந்தைக்கு கடனை ஏற்படுத்தும் இந்த ஜாதகரால் அப்படின்னு நம்ம பலன் சொல்லுவோம் இல்லையா? இப்போ வக்கரமாயிட்டா இது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும். 6ஆம் அதிபதி லக்கணத்தில் இருந்து வக்கரமானால் இந்த ஜாதகருக்கு நோய் ஏற்படுவதற்கு பதிலாக நோயை குணப்படுத்தக்கூடிய மருத்துவராக மாறிவிடுவார். 5ஆம் பாவகத்தில் 6ஆம் அதிபதி இருந்து வக்கரமாகிவிட்டால் பூர்வீக சொத்துக்களை முழுவதுமாக கிடைப்பதற்கு வழிவகை செய்துவிடும். 9ஆம் பாவகத்தில் ஒரு 6ஆம் அதிபதி இருந்து வக்கரமாகிவிட்டால் தந்தைக்கு எதிரிகள் மூலமாகவும் பணத்தை கொடுக்க வைக்கும். தந்தையின் தொழில் கடன் கொடுத்து வாங்கக்கூடிய ஃபைனான்ஸ் என்கிற நிலையை ஏற்படுத்தும். ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பும் ஏற்பட்டுவிடும் வக்கரமாகி இருந்தால். அனுபவத்தில் பாருங்க, சரியா? இந்த லக்கண அசுபர்கள் 6, 8, 12 இருந்தாலும் கெட்டவர் கெட்டிரில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லப்படக்கூடிய நிலையில் அப்படி இருந்தாலும் நமக்கு நல்லதை தான் செய்யும். வக்கரம் பெற்றாலும் கூட அங்கே எதிர்மறையாக வேலை செய்யாதா சார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நல்ல இடத்தில் இருந்து எதிர்மறையாக செய்யக்கூடிய அந்த நிலை என்பது அவர் கெடும் பொழுது 3, 6, 8, 12 மறையும் பொழுது அந்த வக்கர நிலை இன்னும் நமக்கு யோகத்தையே செய்யும். மறந்துடாதீங்க. ஆக கெட்டவர்கள் வக்கரம் பெறுவது நல்லது. லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய கிரகங்கள் வக்கரம் பெறுவது எப்படி இருந்தாலும் வக்கரம் பெறுவது நல்லதுதான். அதே மாதிரி 4, 7, 10 அதிபதிகள், ஒரு கேந்திராதிபதி என்று சொல்லப்படக்கூடியவர்கள் லக்கண அசுபராக இருந்து இந்த கேந்திரத்துக்கு ஆதிபத்தியம் பெற்று வந்து அது நல்லதை செய்யும் என்கிற இடத்தில் இருந்து வக்கரமானால் நல்லதை செய்யாது, நல்லது செய்யாது என்கிற இடத்தில் இருந்தால் நல்லதை செய்துவிடும். எப்படி சார்? கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு எடுத்துக்கலாம். இப்போ கும்பலக்கணம்னு வச்சுக்கோங்க. கும்பலக்கணம் 10 என்கிற தசம கேந்திராதிபத்தியம் பெற்று வரக்கூடிய செவ்வாய் நமக்கு லக்கண அசுபர் தான். இந்த லக்கண அசுபர் 10ஆம் அதிபதியாக வந்தாலும் நமக்கு தொழிலை கொடுக்கக்கூடியவர் அவர்தான். இப்படிப்பட்ட செவ்வாய் கடகத்தில் போய் நீச்சமாகறாருன்னு வச்சுக்கோங்க. கடகத்தில் நீச்சம் பெறாருன்னு வச்சுக்கோங்க. நீச்சம் பெற்ற செவ்வாய் தொழில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய பாவக அதிபதியாக வருவதனால் அவருக்கு வேலைவாய்ப்பு அமையாமல் இருக்கும். இப்போ நான் சொல்றேன், இந்த செவ்வாய் வக்கரமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. வக்கரமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நீச்ச வக்கர கிரகம், நீச்ச வக்கர கிரகம் நீச்சம் என்கிற நிலைக்கு ஆப்போசிட்டாக உச்சம் என்கிற நிலையை பெற்றுவிடும். இதைத்தானே எல்லாரும் எடுக்கும். நீச்சம் பெற்ற கிரகம் வக்கரமானால் உச்ச பலனை செய்யும், எடுக்கிறோம்ல. அப்ப எல்லாத்துக்கும் அதை எடுக்கணும்ல. நல்லது செய்யாது என்கிற இடத்தில் இருந்து ஒரு கிரகம் வக்கரம் பெற்றால் நல்லது செய்யும், எடுக்கணுமா வேண்டாமா?
நல்லது செய்யும் என்கிற இடத்தில் இருந்து ஒரு கிரகம் வக்கரம் பெற்றால் நல்லது செய்யாது அப்படின்னு ஆப்போசிட் எடுக்கணும்ல. நீச்சம் பெற்ற கிரகம் வக்கரமானால் அவங்க உச்சம் பெற்றதாக எடுப்பாங்களாம். உச்சம் பெற்ற கிரகம் வக்கரமானா அவங்க நீச்ச பெற்ற பலனை எடுப்பாங்களாம். ஆனா ஒரு யோகாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருச்சு அப்படின்னா அப்ப கெடுதல் செய்யறதுக்கு பதிலாக நல்லது செய்யும் அப்படிங்கிறது மட்டும் எடுக்க மாட்டாங்களாம். கொஞ்சம் வேடிக்கையாக தானே இருக்கிறது. அதனாலதான் அனுபவ ரீதியாக நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அன்பர்கள் மறுபடியும் நான் சொல்லக்கூடியது உங்களுடைய ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் இறுதி முடிவாக இருக்கும். சரியா? அப்போ ஒரு வக்கரம் பெற்ற கிரகம் நீச்சம் பெற்றாலும் நீச்ச வக்கரம் பெருமை ஒழிய அங்கது கெட்டு போகாது. இப்ப கடகலக்கணம் 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் விட்டு வரக்கூடிய செவ்வாய் லக்கணத்திலே இருக்கிறார், ஆனால் நீச்சம் விட்டு உட்கார்ந்துருக்கிறார். யோகத்தை செய்யாது இல்லையா? இவர் பிறந்தது மார்கழி மாசம்னு வச்சுக்கோங்க. அப்ப சூரியன் தனுசுல இருக்கு. இப்ப தனுசுக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் வக்கரம்னு பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இப்போ வக்கர செவ்வாய் நீச்சம் பெற்று உட்கார்றதுனால நீச்சத்திற்கு எதிர்மறை உச்சம். அப்போ உச்ச பலனை செய்யும். அப்படி உச்ச பலனை செய்யக்கூடிய இந்த கிரகம் 5ஆம் ஆதிபத்தியத்துக்கும் வருகிறது, 10ஆம் ஆதிபத்தியத்திற்கும் வருகிறது. இப்போ 5ஆம் பாவகமும் சிறப்படையும், 10ஆம் பாவகமும் சிறப்படையும் என்றுதான் நாம் சொல்கிறோம். இதே கிரகம், இதே கடகலக்கணம் 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடியவராக இருந்து மகரத்தில் உச்சம் பெற்று வக்கரமாயிட்டா ஆடி மாசம் அல்லது ஆவணி மாசம் பிறந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனி, ஆடி, ஆவணி இதில் பிறந்திருந்தாங்கன்னா ஆணியில் பிறந்தா சூரியன் மிதுனத்தில் இருக்கும், 8ல் செவ்வாய். ஆடியில் ஒருவர் பிறந்து செவ்வாய் மகரத்தில் இருந்தால் 7ல் இருக்கும் செவ்வாய். ஆவணி மாதம் ஒருவர் பிறந்திருந்தால் சிம்மத்தில் சூரியன் இருக்கும், 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் மகரத்தில். இப்போ இதெல்லாம் உச்சம் இல்லையா? இப்போ உச்சம் பெற்ற இந்த செவ்வாய் இப்போ சூரியனுக்கு 6, 7, 8 அப்படின்னு வரும்பொழுது வக்கரம் பெறும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ வக்கரம் ஆயிடுச்சா? உச்சம் பெற்ற கிரகம் வக்கரமானால் அதற்கு எதிர்மறையான பலன் நீச்ச பலனைத்தான் செய்யும். இப்போ கடகலக்கணக்காரர்களுக்கு உச்சம் பெற்ற செவ்வாய் நல்லதை செய்யும் எடுத்துட முடியாது. அவர் வக்கரம் பெற்றதனால் நீச்ச பலனையே செய்யும், எதிர்மறையான பலனை செய்யும். ஆகையினால் இது நல்லதல்ல. 5ஆம் பாகமும் 10ஆம் பாகமும் கெடும். அதற்கான பரிகாரங்களை பண்ணிக்கொள்வது நல்லது.
சரியா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் கெட்டவர்களாக இருந்து வக்கரம் அடையலாம். நல்லவர்கள் 3, 6, 8, 12 இருந்து அல்லது நீச்சம் பெற்று இருந்து வக்கரம் பெறலாம், அது நல்லது. நல்லவர்கள் நல்ல இடத்தில் இருந்து ஆட்சி உச்சம் பெற்று வக்கர நிலை பெறக்கூடாது, அது கொஞ்சம் குறைவுதான். உச்சம் பெற்று வக்கரமானால் சுத்தமாக கெட்டு போகும், நீச்ச பலன் தான் கொடுக்கும். ஆட்சி பெற்ற கிரகம் வக்கரமானால் 50% பலன் அங்கே குறைவு தான். நம்ம விளக்கமாக சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த ஜாதகத்துக்கு வாங்க. மேஷலக்கணம், 9ஆம் அதிபதி குரு சூரியனுக்கு 7ஆம் இடத்தில் இருந்து வக்கரம் பெற்றதனால் இந்த குரு திசை 16 வருடமும் இந்த ஜாதகருக்கு மிக அளப்பரிய யோகத்தை செய்தது என்பது ஆதாரபூர்வமாக உங்களுக்கு என்னால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். அடுத்த காணொளி அடுத்தடுத்து வருவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வணக்கம்.